Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சுண்டலை வச்சு ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சுண்டல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. சுண்டலில் புரதச்சத்து நார்ச்சத்து அதிகமாகவே இருக்குது. உடம்புல உள்ள சுகரை வந்து அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே சுண்டல் யூஸாக இருக்குது. அதனால் சுண்டலை வந்து ரெகுலராக குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாமே எடுத்துக்கோங்க. அதை வச்சு எப்படி ரெசிபி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு சுண்டல் எடுத்துக்கோங்க. சுண்டல் வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். ஆறு டு ஏழு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இதுவே சுண்டல் சீக்கிரமாக ஊறணும் அப்படின்னா நல்லா ஹாட் வாட்டர், நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு கப்பு சுண்டலில் ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த சுண்டல் நல்லா வேக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணால், இந்த மாதிரி பதத்தில் நல்லா கொரகொரப்பாக இருந்தாலே போதும். அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அந்த பவுலில் கொட்டிடுங்க. ரொம்ப நைஸெல்லாம் அரைக்க வேண்டியதில்லை. பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சா போதும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கேரட்டு, துருவன ஒரு கேரட்டு, உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இது கூடவே சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு நூறு கிராம் இருக்கும் அரிசி மாவு, இது கூட சேர்த்துக்கோங்க. அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. ஒரு வடை மாவு பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கையில் உருட்டினும் போது கையில் ஒட்டாமல் உருண்டு வர்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஷேஃப்க்கு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கட்லெட் கட்லெட் செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. இருக்கிற மாவு எல்லாமே இந்த மாதிரி தட்டி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு பேனு இல்லாட்டினா ஒரு தோசை டவா, அதில் வந்துட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்து போடுங்க. இது கூட நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி ரெண்டு பக்கம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா அடை மாவு பதத்துக்கு கையில் நல்லா உருட்டிட்டு தோசை டவாவில் போட்டு அடை மாவு மாதிரி சுட்டி எடுங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது சட்னி கூட காரமாக சட்னி கூட கார சட்னி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இது உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள் போட்டு செய்யும் போது குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட டொமேட்டோ சாஸ் கூட சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரெசிபி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட அதை நீங்கள் கொடுத்துடலாம். மத்தியானம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா எப்படி சுட்டோமோ அந்த மாதிரியே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.